அக்கா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்க எல்லாரும் எதுக்கு வர சொன்னேன்னா, உங்க எல்லாருக்கும் அந்த வளகாப்பு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக வர சொன்னேன். என்னடா நம்மள திடீர்னு வந்தாங்க, இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு நீங்க யோசிக்க கூடாது. அதே சமயம் உங்களுக்கு ஏன் செய்கிறேங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாருமே வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலியில உள்ளவங்க. உங்களுக்கும் வளகாப்பு கொண்டாடணும், வளகாப்பு செய்யணும் அப்படிங்கிற ஆசை உங்க மனசுல இருக்கும். ஆனா அதுக்குள்ள சூழ்நிலைக்கு உங்களுக்கு அந்த வருமானம் இல்லாம இருந்து உங்க வீட்டுக்காரர் கஷ்டப்படுறதுனால மனசுல ஆசை வச்சிருப்பீங்க. உங்களை மாதிரி எவ்வளவோ பேர் ஆசை அதே ஆசையில இருப்பாங்க. அதே மாதிரி பண்ண நினைப்பாங்க, ஆனா யாராலையும் பண்ண முடியாது. அவங்கள எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க மனசுலயே ஆசை இருக்கும் அப்படிங்கிற ஒரு எல்லாருக்கும் எடுத்து காமிக்கணும். அவங்களும் அதை புரிஞ்சுக்கணும். உங்க மனசையும் சந்தோஷப்படுத்தணும். உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், உங்க வயிற்றுல உள்ள குழந்தைக்கும் ஒரு ஆறுதலா இருக்கணும். அவங்களுக்கும் ஒரு சாப்பாடு கொடுத்து என்னால் இந்த பண உதவி செஞ்சு உங்க பிரசவத்துக்கு நிம்மதியா, அதாவது ஒரு பெண்ணுக்கு ரொம்ப முக்கியமே நம்ம பிரசவம் நல்லபடியா நடக்கணுங்கிறது. மனசுல கவலையோட இருந்தா அந்த பிரசவம் நல்லபடியா நடக்குமா? அந்த கவலையை தீர்க்கணும். உங்களுக்கு முன்னாடியே அந்த கவலையை தீர்க்கணும். உங்களுக்குள்ள எல்லாமே நான் செய்யணும். ஒரு அண்ணன் ஸ்தானத்திலேயோ இல்லை ஒரு அப்பா ஸ்தானத்திலேயோ ஒரு அம்மா ஸ்தானத்திலேயோ உங்களுக்கு செய்யணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொருத்தரையா தேடி வந்திருக்கேன். அதனால தான் உங்க எல்லாரையும் என்னால் ஒவ்வொருத்தரையா போய் ஒரு இடத்துல பார்க்க முடியாது. அதனால உங்க எல்லாரையும் ஒரு இடத்துக்கு வர வச்சு இந்த அரேஞ்ச் பண்ணிட்டு இங்க ஊர்க்காரங்க முன்னாடி பண்ணிடலாம். உங்க எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமா செஞ்சுட்டா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும், எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். அதனால தான் உங்க எல்லாரும் ஒண்ணா வர வச்சிருக்கேன். இந்த வளகாப்பு நேரத்துல உங்களுக்கு எல்லாம் சம்மதம் தானே? சந்தோஷம் தானே உங்களுக்கு? ஏதோ தெரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, அண்ணா என் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, எனக்கு வளகாப்பு நடத்தணும்னு ஆசைனா எனக்கு செய்யலைண்ணா, ஒரு 2 குழந்தை பிறந்துச்சுன்னா இன்னும் எனக்கு அந்த மாதிரி நடத்தவே இல்லைண்ணா அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல பண்ணுவாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க.
இதை பார்க்குறப்ப அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க மனசுல சரி நம்மளுக்கே அண்ணன் செய்கிறாங்க, அவங்க அங்கேருந்தே எனக்கு சொல்லுவாங்க, அண்ணா நீங்கள் போன தடவை செஞ்சதை பார்த்தா எனக்கு நான் இங்கே நடத்துகிற மாதிரியே இருக்குண்ணா அப்படிங்கிற மாதிரி சொன்னனால தான் இப்போ உங்களை எல்லாரும் செய்கிற பார்த்தா அவங்க மனசுல ஒரு சந்தோஷம் வரும். இந்த மாதிரி இன்னும் அந்த மாதிரி ஊர்ல யாராவது கஷ்டப்படுறவங்க வந்து அந்த ஊர்க்காரங்க ஏதாவது செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக தான். இந்த அக்காவோட வீடு மொத்தமே இவ்வளவுதான். இதுல வந்து உங்க வீட்டுக்காரர் வந்து ட்ரம் செட்டு வேலைக்கு போய் தான் குடும்பத்தை ஒவ்வொரு நாளும் வழி நடத்திட்டு இருக்காங்க. இவங்களால வந்து ஒரு வளகாப்புக்கு உள்ள இது ஏதாவது செய்ய முடியுமாக்கா உங்களால?
செய்ய முடியாது.
இந்த மாதிரி இவங்க எல்லாருமே கஷ்டப்படுறவங்க, கஷ்டப்படுற குடும்பத்துல தன்னால முடியாது அப்படிங்கிறவங்கள ஒரு என்கரேஜ் பண்ணும். அவங்களுக்கும் வயிற்றுல குழந்தை இருக்கு, அது நல்ல சுகப்பிரசவமா பிறக்கணும், நல்லா ஆரோக்கியமா பிறக்கணும், அவங்களும் ஒரு சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வளகாப்பு நிகழ்ச்சி. பாருங்க, உங்க வீட்டை பாருங்க, இதுல இருந்தா இவங்க வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாள் குடும்பத்தையும் இது பண்ணிட்டு இந்த குழந்தையும் பாதுகாத்துட்டு வராங்க. அதனாலதான் இவங்க எல்லாருக்கும் செய்யணுங்கிறது என்னோட ஆசை. உங்களுக்கு இதுல அரிசி இருக்கு. இன்னைக்கு சாப்பிட்ற மாதிரி நீங்க என்னைக்கும் உங்க பிரசவம் வரைக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு இந்தாங்க. இதுல பழம் இருக்கு. இந்தாங்க. இது என்னோட ஒரு அண்ணன் ஸ்தானத்துல இருந்து நான் உங்களுக்கு தரேன். சரியா? அது புடவை இருக்கு. உங்க பிரசவ செலவுக்கு இந்த பணம். சரியா? வச்சுக்கோங்க. இந்தாங்க. இதுல அரிசி இருக்கு. நீங்க இன்னைக்கு சாப்பிட்ற மாதிரி சந்தோஷமா என்னைக்கு நான் இருக்கிற நல்லா பிரசவம் வரைக்கும் சாப்பிட்ற அரிசி. இந்தாங்க. இதுல பழம் இருக்கு. இந்தாங்க. புடவை, இது உங்க பிரசவ செலவுக்கு பணம்.
மாதிரி பண்ணுறாங்க, நல்லா இருக்கணும் சாமி.
நல்லபடியா நிம்மதியா எல்லாரும் அந்த நேரத்துல உங்க யாருக்கும் கஷ்டம் மனசுல வந்துடக்கூடாது. அதுக்கு தான் இந்த பணம். நம்ம என்ன செய்வோம் ஏது செய்வோம் தடுமாறிடக்கூடாது. ஏன்னா எல்லாரோட வீட்டுக்காரமே கஷ்டப்படுறவங்க தான். அதனாலதான் நான் உங்க எல்லாரையும் சூஸ் பண்ணி கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த இது பணம் போய் சேரணும், உண்மையிலுமே கஷ்டப்படுறவங்க இதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானே தேடி வந்து செய்யறேன். சரியா? நல்லபடியா சுகப்பிரசவம் பிறக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். நல்லா எல்லாரும் வேண்டிக்கோங்க.
அத்தை மாமாவும் வயசானவங்க தான்.
ம்
அவங்களுக்கு வளகாப்பு போடுற கூட ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம்
மாதிரி வளகாப்பு போட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
சந்தோஷம் தான் உங்களுக்கு, சந்தோஷம் தானே?
சந்தோஷம், எனக்கு சந்தோஷம்.
நல்லபடியா சுகப்பிரசவம் பிறக்கும்க்கா.
ம், சரி.
சரியா? சந்தோஷமா இருங்க. ஓகேவா?
எனக்கு இது மாதிரி வளைகாப்பு செஞ்சுட்டு ரொம்ப சந்தோஷம் தான். இது மாதிரி எங்கள் அப்பா அம்மாவோட இது வரைக்கும் பண்ணதில்லை.
ம்
எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. இது மாதிரி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
அக்கா கண் கலங்காதீங்க. நீங்க சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும். சரியா? உங்க சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம்.
சரிங்க.
ஏன்னா ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் நான் நேர்ல வந்து செய்றேன். எனக்கு தெரியும் உங்க அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க, உங்க வீட்டுக்காரர் கஷ்டப்படுறாரு, எல்லாரும் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது. அதனாலதான் நேரா வந்து சரி உங்களை கொண்டு இதை கிடைக்கணும், உங்களுக்கு வந்து சேரணுங்கிறதுக்காக நேரா வந்து செய்றேன். சரியா? சந்தோஷம் தான்.
இது மாதிரி யாருமே பண்ணதே இல்லைண்ணே. நீங்க தான் முதல் தடவை பண்ணிருக்கீங்க. இது மாதிரி நிறைய பேருக்கு இன்னும் யாருக்குமே இது மாதிரி எல்லாம் நடக்காம ரொம்ப பேர் ஏங்கியிருக்காங்கண்ணே.
ம்
நீங்க தானே எல்லாருக்கும் உதவி பண்ணணும்.
ரொம்ப நன்றிக்கா, thanks. உங்களை பார்த்து அவங்க மனசு சந்தோஷப்பட்டுக்குவாங்க. அதுக்காக இன்னும் என்னைய மாதிரி நிறைய பேர் இப்போ இந்த மாதிரி ஊர்ல கஷ்டப்படுறவங்களுக்கு போய் பண்ணுவாங்க. அதனாலதான் நான் நேரா தேடி வந்தேன். ரொம்ப சந்தோஷம்க்கா.
சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்குங்க. எங்க கூட பிறந்த அண்ணன் இருந்தாலும் இது மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்.
நீங்க வார்த்தை சொன்னீங்களா அதுவே போதும். நானும் உங்களுக்கு ஒரு அண்ணன், ஒரு அம்மா, ஒரு அப்பா ஸ்தானத்துல தான் இதை பண்றேன். சரியாக்கா? நீங்க அப்படியே நினைச்சுக்கோங்க, உங்களுக்கு அண்ணன் நான் இருக்கேன்னு நினைச்சுக்கோங்க.
எல்லாம்.
என்ன கஷ்டம் எப்போனாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் இருக்கேன். சரியா? தைரியமா இருங்க. நீங்க சந்தோஷமா நல்லபடியா குழந்தைய பெற்றுக்கணும், அவ்வளவுதான் என்னோட ஆசை. எல்லாரும் அதுக்காக தான் இவ்வளவு வேண்டிக்கிறாங்க. சரியா? சந்தோஷம் தான் அக்கா. உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷங்க. எனக்கு இது போட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ம்
அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. நீங்கள் போட்ட ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நீங்கள் வந்து போட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
பரவாயில்லக்கா, நீங்க சந்தோஷமா. உங்க அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லைன்னு சொன்னாங்க. அதனாலதான் உங்களை மாதிரி இங்க பர்சனுக்கு இது வந்து கிடைக்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த பணம் போய் சேரணும், இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கணும், வளகாப்பு நடத்தணுங்கிறக்காக தான் தேடி வந்து செய்றேன். சந்தோஷமா இருங்க, நல்லபடியாக சூப்பர் ஆகும். ஓகேவா?
கூட பிறந்த அண்ணன் மாதிரி இருந்து எனக்கு வளகாப்பு போட்டதுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எங்கள் அத்தை மாமாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீடு இல்லாமல் நாங்களும் எங்கள் அத்தை மாமா ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் தானே இருக்கோம். நீங்கள் தான் இப்படி பார்த்து உதவி. எனக்கு வளகாப்பு போட்ட மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு நீங்கள் பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பா. அதனாலதான்க்கா கஷ்டப்படுறவங்க இப்ப இதை பாக்குறவங்க அவங்க அவங்களுக்கு செஞ்ச மாதிரியே நினைச்சுக்குவாங்க. அதனாலதான் கஷ்டப்படுறவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து செய்யணும், அவங்க உங்க வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் போட முடியாது அப்படின்னு கேள்விப்பட்டனாலதான் உங்க எல்லாரையும் கூட்டு வந்து வளகாப்பு செய்யறேன். சந்தோஷம் தான்.
நல்லா இருக்கு.